Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Peerkangai தோல் வச்சு எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். இதில் தேங்காய் எடுத்துக்கணும், கொஞ்சம் அரை முறி வெட்டி வச்சுருக்கு. அப்புறம் பீர்க்கங்காயோட தோல் வந்து வெட்டி வச்சுருக்கு. ஸோ வறுத்து எடுக்கிறதுக்கு காஞ்ச மிளகா வந்து ஒரு 5-6 எடுத்திருக்கேன். அப்புறம் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே உங்களுக்கு ஏற்ற எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வறுக்கணும். அது நல்லா எப்படி இந்த ப்ரௌன் கொஞ்சம் அது நல்லா இந்த உடையிற மாதிரி வரணும். நல்லா இப்போ வறுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு அப்படி ஒவ்வொன்றா போட்டு வறுத்து எடுப்போம். ஸோ இது கொஞ்சம் இதுவாகட்டும். வறுத்து இது காஞ்ச மிளகாவை தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ அடுத்து என்ன பண்ணணும்னா, தேங்காய் வெட்டி வச்சுருக்கல அதை எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணணும். அதை கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். ஸோ இது ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துப்போம். தேங்காய் வந்து நல்லா வறுத்தாச்சு. ஸோ அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து அந்த பீர்க்கங்காயோட தொலியை வந்து போட்டு நல்லா இதுவும் நல்லா ப்ரௌன் ஆகணும், நல்லா வதங்கணும். எண்ணெயிலே நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாகவே வச்சு நல்லா ஆயிலே போட்டு நல்லா வதக்கிடுவோம். ஸோ இது வதங்கட்டும். தோலை இப்போ வதக்கி எடுத்தாச்சு. ஸோ அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கொஞ்சம் ஆறணும். ஸோ அதை ஆற விட்டுட்டு இந்த பாத்திரத்தில் வந்து உளுந்தம்பருப்பை வந்து எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகணும். ப்ரௌனிஷ் ஆகுற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும்.
வந்து எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு இதில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு என்ன பண்ணணும், இதில் கொஞ்சம் புளிப்புக்கு லைட்டாக கொஞ்சோண்டு எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ரெண்டையும் போட்டுட்டு இது கொஞ்சம் காய விட்டுருந்ததில் அதனால் ஆறிடுச்சு. இது கூட லைட்டாக பூண்டு 3 பல் அல்லது 4 பல் பூண்டு போட்டுக்கணும். பூண்டு போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இது ரொம்ப இதாக அரைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு கடைசியில் மையாக அரைச்சிக்கலாம். ஸோ இப்போது அரைக்கட்டும். அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து அதை தாளிசம் பண்ணி சட்னியை ரெடி பண்ணிடலாம். ஸோ இது தண்ணி இதில் வந்து சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கடுகு வந்து போடலாம். கடுகு போட்டுட்டு அது நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அது வெடித்தாதான் டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ வெடித்ததுக்கப்புறம் எதுனாலும் ஆட் பண்ணுங்கள். இப்போ வந்து வெடித்ததுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறம் டேஸ்ட் இருக்கணும்னா இது வந்து உளுந்தம்பருப்பு வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் தான் அது நல்லா வறுந்துருக்குன்னு அர்த்தம், நல்லா வறுப்பட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ வந்து ப்ரௌனிஷ் ஆகட்டும். ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுச்சு. அது ஓரளவு இதுவானதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த துவையலை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவை உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு சாதத்துக்கு பழைய சாதத்துக்கு சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இட்லி, தோசை, ஆப்பம் அந்த மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். Peerkangai தோல் வச்சு சட்னி ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வந்து லைட்டாக கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதில் சைடில் வந்து ஆப்பம் வந்து ரெடி ஆகிட்டுருக்குது. ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுன்னா ஆப்பத்துக்கு வச்சு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த துவையல் ரெடி பண்ணுறது. Peerkangai வச்சு நீங்கள் அது சட்னியை செஞ்சுட்டு அந்த தோலை வச்சுட்டு துவையலும் அடுத்து செஞ்சுக்கலாம். ஸோ தோலை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் வந்து ரொம்ப நிறைய சத்து இருக்குது, அயன் எல்லாமே இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி வீடியோஸ் தொடர்ந்து என் சேனலில் பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனடியாக உங்களை வந்து சேரும். பாய்.